SKN பிளான்ட் வந்து எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராசாவின் தோட்ட ரோட்டால விரைக்க ரக்கா ரோட் இருக்குது. அந்த ரக்கா ரோட்டுக்குள்ள முதலாவது கடை தான் SKN பிளான்ட். இப்ப பாத்தீங்கன்னா சதுரமான வாஸ் வந்து குட்டி சைஸ்லயும் இருக்குது, ஒரு பெரிய சைஸ்லயும் இருக்குது. பெரிய சைஸ் வாஸ் வந்து மூவாயிரம் ரூபா, குட்டி சைஸ் வாஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா. இப்ப நாங்கள் வந்து உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா Australian carpet grass, Malaysian carpet grass, interlock stones, cement flower vase, gardening garden maintaining போன்ற பல்வேறுபட்ட சேவைகள் வந்து வழங்கப்படுது. சங்கமம் YouTube Channel நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா SKN பிளான்ட்க்கு முன்னால்தான். SKN பிளான்ட் வந்து எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராசாவின் தோட்ட ரோட்டால விரைக்க ரக்கா ரோட் இருக்குது. அந்த ரக்கா ரோட்டுக்குள்ள முதலாவது கடை தான் SKN பிளான்ட். அதே நேரம் பாத்தீங்கன்னா டெம்பிள் ரோட்டில் வந்தாலும் SKN பிளான்ட்டுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப நாங்கள் வந்து உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா Australian carpet grass, Malaysian carpet grass, interlock stones, cement flower vase, gardening garden maintaining போன்ற பல்வேறுபட்ட சேவைகள் வந்து வழங்கப்படுது. வாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். australian carpet கிராஸ்னா நீங்க ஒன்றும் பெருசா யோசிக்க தேவையில்லை. இந்த இதுல இருக்கிறது australian carpet grass. இது வந்து ஒரு ஆஃபீஸ் வழியே அல்லது வந்து வீடு வழியே வந்து பச்சை பசங்க இருக்கிறதுக்காக பெரும்பாலும் எல்லாருமே வைக்கக்கூடிய ஒரு இதுதான் இது. இங்க பாத்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான முறையில வந்து வாஸ் செஞ்சு வச்சிருக்குது. இதுல இருக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரியே நீங்க செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஆஹ் அதே நேரம் இங்க பாத்தீங்கன்னா இந்த வாஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபான்னு போட்டிருக்கிறாங்க. அதே நேரம் இப்படிப்பட்ட இப்படியான வாஸ் வந்து அறுநூறு ரூபான்னு போட்டிருக்குது. அதே நேரம் இதுல வந்து கொஞ்சம் சின்ன சைஸான வாஸ் வந்து நான் ஐநூறு ஐநூறு ரூபான்னு போட்டிருக்கிறாங்க. இந்த இதுல உருண்டை மாதிரி இருக்குது, அந்த அதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா. நல்ல வடிவாக இருக்குது பார்க்கவே.
இப்ப பாத்தீங்கன்னா சதுரமான வாஸ் வந்து குட்டி சைஸ்லயும் இருக்குது, ஒரு பெரிய சைஸ்லயும் இருக்குது. பெரிய சைஸ் வாஸ் வந்து மூவாயிரம் ரூபா, குட்டி சைஸ் வாஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா. அதே நேரம் இங்காளி பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே நீட்டுக்கு அப்படி இந்த உருண்டை மாதிரியான ஒரு வாசம் இருக்குது. இது வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபா. இதுல பாத்தீங்கன்னா வித்தியாசமான முறையில வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு வாசம் இருக்குது. இதுல விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா. இதுல வந்து குட்டியாவும் நீட்டான வாசம் இருக்குது, கொஞ்சம் பெரிய வாசம் இருக்குது. குட்டி வாசம் வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா, பெரிய வாசம் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா. அதுல மிங்காளி பக்கம் சின்ன சின்ன பூக்கொண்டு வைக்கிறதுக்காக வந்து சின்ன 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 வாசம் தேடுவீங்க. அதே மாதிரியும் அவங்க செஞ்சு வச்சுக்கிறாங்க. அதுல விலை வந்து எண்ணூறு ரூபாய், அறுநூறு ரூபாய். இந்த வாசம் வந்து எண்ணூறு ரூபாய், இந்த வாசம் வந்து அறுநூறு ரூபாய். அதான் குட்டியான வாசம் இருக்குது. அதே நேரம் மிங்காளி பக்கம் பாத்தீங்கன்னா கோயில் வழியை வந்து துளசி மரம் துளசி மரம் வைக்கிறதுக்கு, அதாவது கோயில் வழியை வந்து கூடுதலா இப்படி சாடி வந்து யூஸ் பண்றவே அதுக்காகவும் இவங்க செஞ்சு விற்கிறாங்க. அஹ் அதே நேரம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து நிலத்துக்கு வந்து கல் பதிக்கிற சேவையும் செய்யறாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து எந்த கல் விருப்பமோ அதுக்கு ஏற்ற மாதிரியே இவங்க வந்து உங்க தேவைக்கேற்ப அந்த கல்லை டிசைன் பண்ணி பதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஒரு விலையில வந்து இருக்குது. நான் இந்த கல் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ரூபா, அதுல கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து எண்பது ரூபாய்க்கு இருக்குது. வித்தியாசம் வித்தியாசமான முறையில வந்து கல் இருக்குது. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரியே விலையும் அவங்க போட்டிருக்கிறாங்க. பெரிய கல் வேணும்னா பெரிய கல்லா பதிக்கலாம், அல்லது குட்டிக்கல் வேணும்னா நீங்க குட்டிக்கல்லாவும் பதிச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்க வந்து இப்போ SKN பிளான்ட்டுக்குள்ள நிக்கிறோம். அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் SKN பிளான்ல வந்து என்ன மாதிரியான சர்வீஸ் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அப்ப இந்த சர்வீஸ் வந்து நீங்க எத்தனை வருஷமா செஞ்சுருக்கிறீங்க, எத்தனையாம் ஆண்டுல இருந்து செஞ்சுக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இப்ப வரைக்கும் செய்துட்டு இருக்கோம். பதின ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷமா செய்துட்டு இருக்கோம்.
டெம்பிள் ரோட்ல ஒன்று ஒரு பிரான்ச் இருக்குது, ரக்கா ரோட்ல இருந்து ஒரு பிரான்ச் இருக்குது.
இப்ப வந்தாக்கா நீங்க என்னென்ன மாதிரியான சர்வீஸ் வந்து வழங்குறீங்க தற்போதைக்கு?
ஆஸ்திரேலியன் கிராஸும் மலேசியன் கிராஸும் நாங்க இப்ப கிளைண்ட் வந்து கஸ்டமர் வந்து கேட்குற மாதிரி, சில பேர் வந்து ரோலா அப்படியே கேட்டுட்டு போவாங்க, அப்ப கொடுக்குறது விற்கிற மாதிரி. சில பேர் வந்து ஆஃபீஸ் ஸ்கூல் அவங்களுக்கு நாங்க லேண்ட்ஸ்கேப்பிங் செய்து கொடுக்குறோம். அதுவும் அந்த அதோட சேர்ந்து இன்டர் இன்டர்லாக் ஸ்டோன்ஸ் இருக்குது. அது அவங்களோட அவங்களோட கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி வடிவுல கேட்டு அந்த ஸ்கொயர் ஃபீட் கேட்டு அந்த அதுகளையும் நாங்க பார்த்து அப்படி செய்து கொடுக்குறோம். மற்றது வந்து சீமெண்ட் ஃப்ளவர் வாஸ் விற்கிறோம். மற்றது கார்டன் மெயின்டைனிங்கும் செய்து கொடுக்குறோம்.
இப்ப வந்து நீங்கள் australian carpet grass மாதிரி malesian carpet grass சொல்றீங்க, அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
australian carpet grass வந்து வெயிலுக்குள்ள வளரும், வெயில் சன்லைட் பட்டாலும் அது நல்லா செழிப்பா இருக்குது. malesian carpet grass கொஞ்சம் வெயில்ல பட்டா கொஞ்சம் க கொஞ்சம் கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்கும். வெ வெயிலுக்குள்ள பட்ட பட்டாலும் நாங்க தண்ணி அடிச்சா அது ஓகே. ஆனா மலேசியன் கிரா கார்பெட் கிராஸை வந்து கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சா கொஞ்சம் செழிப்பா பச்சையா வளரும். அதுதான் வித்தியாசம்.
இப்ப நீங்க இந்த சர்வீஸ் வந்து பெரும்பாலும் எந்தெந்த இடங்களுக்கு வந்து கொண்டு போய் செய்யற நீங்க?
நாங்க வடமாகாணம் ஃபுல்லாவே செய்திருக்கோம். யாழ்ப்பாணத்துல நிறைய கூடவே செய்வோம். முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, கிளிநொச்சி அதுகள்ல செய்திருக்கோம். இது வந்து ஸ்கூல்ல, ஆஃபீஸ், அநேகமா வந்து இப்ப புது புது பில்டிங்ஸ் வருதுண்டா ரெஸ்டாரண்ட்ஸ் அதுகளுக்கு நாங்க செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது ஆஃபீஸ் ஆஃபீஸுகளுக்கு செய்து கொடுப்போம், ஸ்கூலுக்கு செய்து கொடுப்போம், வீடுகளுக்கும் செய்து கொடுக்குறோம் நாங்க.
இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிரியோசமான காணொலியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா தயாபரன்.